Tamil Nadu அரசின் நிதிநிலை அறிக்கை. தமிழ்நாடு அரசு கடந்த காலங்களில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிதி சுமையின் காரணமாக பல்வேறு சிக்கலுக்கு உள்ளாகி இருந்த நிதி நிர்வாகத்தை தமிழ்நாடு அரசு மிகச் சரியான நிதி மேலாண்மையின் ஊடாக ஓரளவுக்கு நிதி நிலைமை மேலாண்மையை மிகச்சிறப்பாக நம்முடைய தமிழக அரசு கையாண்டிருக்கிறது. அதற்காக மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களுக்கும் நிதித்துறை செயலாளருக்கும் எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். ஏற்கனவே தொடர் திட்டங்களாக இருந்து வருகின்ற பல்வேறு திட்டங்களுக்கு உரிய நிதி, குறிப்பாக கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு தந்திருப்பது, நகராட்சி நிர்வாகத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு தந்திருப்பது, கிராமப்புற மக்களுக்கான வீடுகள் மற்றும் சாலை மேம்பாட்டு பணிகளுக்காக அதிக நிதி தந்திருப்பது, இது எல்லாம் போற்றுதலுக்கும் பாராட்டுக்குரிய அறிவிப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி பார்க்கிறது. பொதுவாக இந்த நிதிநிலை அறிக்கை தமிழ்நாடு அரசு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் கடனில் இருந்தபோதும் இன்றைக்கு வரி வருவாயை அதிகப்படுத்தி நிதி மேலாண்மையை சிறப்பாக கையாண்டிருக்கிறது. ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதி தர மறுத்திருக்கிறது பல்வேறு இயற்கை பேரிடர் காலங்களில். அதுபோன்று நம்முடைய மின்வாரியத்திற்கு செலுத்த வேண்டிய தொகை கிட்டத்தட்ட இந்த ஆண்டு 15,000 கோடிகளுக்கு மேல் இருக்கிறது. இதை சரி செய்வதற்கு ஒன்றிய அரசு உரிய நிதியை தராத காரணத்தினால் மாநில அரசே அதற்குரிய நிதியை செலவிட வேண்டிய ஒரு சூழலுக்கு தமிழ்நாடு நிதி நிலைமை தள்ளப்பட்டிருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் கருத்தில் கொள்கின்ற போது லட்சக்கணக்கான கோடி கடனில் இருந்த ஒரு மாநில அரசு இன்றைக்கு வருவாய் பற்றாக்குறையை குறைத்து நிதி மேலாண்மையை சிறப்பாக கையாண்டு இருக்கின்ற பழைய திட்டங்கள் தொடர்வதற்கும் ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய புதிய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடும் என்பது பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியதாக தமிழக வாழ்வுரிமை கட்சி தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறது.